Yogakshetra சேனலுக்கு தங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். என்னுடைய இந்த Yogakshetra சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் கண்டிப்பாக. இன்று நாம் காண இருப்பது நவக்கிரக வழிபாடு. அந்த சீரீஸ், அந்த வரிசையில் நாம் இதுக்கு முன்னாடி பதிவில் பார்த்தோம், சனி பகவான் பற்றி பார்த்தோம். அந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது ராகு மற்றும் கேது பகவானின் பற்றிய ஒரு தொகுப்பு. நவகிரகத்தின் கடைசியிலே வரக்கூடிய இரண்டு கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தால் ராகுவும் கேதுவும். இந்த ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று சொல்வார். நிழல் கிரகங்கள்னால் அவளுக்கு உருவம் கிடையாது, சாயா கிரகம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவார். இந்த மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக சுற்றி வருது, கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இந்த ராகுவும் கேதுவும் என்னென்னா இடதுபுறமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் வழியாக சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒரு நிழல் கிரகங்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த பூலோகத்தில் நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் எதுன்னா ராகு கேதுன்னு தான் சொல்லலாம். இந்த மாடர்னைசேஷன், அதாவது புது புது நுட்பங்கள், அறிவியல் மாற்றங்கள், கண்டுபிடிப்புகள், இது மாதிரியெல்லாம் நடக்கிறதுன்னா அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான். இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன் அப்படின்னு வந்திருக்கு பாருங்க, இதுக்கு காரணம் யார்? ராகு. பிரம்மாண்டம் அப்படின்னா ராகு. பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர், சபலத்தை கொடுக்கக்கூடியவர். சபலம் எதுவாக இருந்தாலும் செய் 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 என்று தூண்டக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னா ராகு தான். எல்லா விதமான சபலத்தையும் கொடுக்கக்கூடியவர் ராகு. அதே மாதிரி கேது எடுத்துட்டேல் அப்படின்னா கேதுங்கிறவர் பார்த்தீங்கன்னா விரக்தியை கொடுக்கக்கூடியவர். வாழ்க்கையில் ஒரு பார்த்தீங்கன்னா இந்த சுகபோகங்களை எல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு மனநிலையை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது தான். ஆனால் கேதுவினால் ஞானத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னா கேது பகவான் தான். கேது தசை நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் கோயிலுக்கே போகாதவ யாராக இருந்தாலும் கேது தசையில் கண்டிப்பாக கோயில் கோயிலாக போவாள். அவளுக்கே தெரியாது, ஆனால் கோயிலுக்கு போவாள். அந்த மாதிரி ஒரு ஈடுபாடை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். கேதுவினால் ஒரு மனசில் ஒரு பார்த்தேன்னா ஒரு நிம்மதியை கொடுப்பார். ஆனால் பார்த்தேன்னா விரக்தி இருக்கும். அதாவது எப்படின்னா நிம்மதினா எந்த மாதிரின்னு சொல்கிறேன், விரக்தியான மனநிலை, அதாவது எந்த வித